Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டான வடகம் செய்யலாம். வெறும் ஜவ்வரிசி மட்டும்தாங்க, வேறு எந்த மாவும் கிடையாது. பாருங்கள், எவ்வளோ பெருசாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. வாயில் போட்டோன்னே கரையும், அந்த அளவுக்கு நல்லா கரகரன்னு சூப்பர் டேஸ்ட்டோட இந்த ஜவ்வரிசி வடகம் இருக்குங்க. எவ்வளோ சிறுசாக இருக்குது பாருங்கள், காஞ்சது. பொரிச்சு எடுக்கிறப்போ எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ கரகரன்னு இருக்குங்க. ரொம்ப ஹார்டாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ரொம்ப நல்லா கரகரன்னு வாயில் போட்டோன்னே கரையும், அந்த அளவுக்கு இந்த ஜவ்வரிசி வடகம் இருக்கும். இது செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப்புக்கு சின்ன ஜவ்வரிசி எடுத்துக்கணும். பெருசாக எடுத்துக்கலாம், ஆனால் ரொம்ப பெருசு பெருசாக தெரியும். அதனால் சின்ன ஜவ்வரிசி கிடச்சா வாங்கிக்கோங்க. நான் சிறுசு தான் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் அழுக்காக இருக்கிறதுனால ஒரு 2 தடவை நல்லா பிசைஞ்சு கழுவிக்கோங்க. பிசைஞ்சு கழுவுறப்போ அதில் உள்ள அழுக்கெல்லாம் போய் நல்ல கலராக நமக்கு வரும். இந்த ஜவ்வரிசியை ஊற வைக்கணுங்க. நல்லா ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளறி விட்டு திருப்பி ஒரு அரை கப்பு தண்ணி, ஒரு கப்பு தண்ணி தேவைப்படுங்க இந்த ஜவ்வரிசி ஊறுறதுக்கு. இந்த பாருங்கள், நல்லா கழுவி எடுத்தாச்சு. எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இதிலே கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ மேற்கொண்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி மூடி வச்சிட போகிறேன். ஒரு 1 ஹவர் கழித்து திருப்பி ஒரு தடவை கிளறி கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி வச்சிட போகிறேன். எப்படி இது ஊறுறதுக்கு ஒரு 8 ஹவர்ஸாவது வேணுங்க. நைட்டே ஊற வச்சுட்டு படுத்துட்டா காத்தால் நமக்கு எழுந்திரிச்சு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நைட்டு ஊற வச்சு இப்படி கிளறி விட்டு திருப்பியும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான், ஏன்னா ஒரே மாதிரி ஊறி இருக்கணும், நல்லா ஊறி இருக்கணும். நல்லா ஊறினா தான் உங்களுக்கு பொரியிறப்போ நல்லா இருக்கும். அதனால் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருக்கோங்க. எல்லா ஜவ்வரிசியும் ஒரே மாதிரி ஊறி இருக்கணும். நீங்கள் கிளறி விடாமல் வெறும் தண்ணி மட்டும் ஊற்றுனீங்கன்னா மேலே உள்ளது அவ்வளோவா ஊறி இருக்காது. அதனால் அடிக்கடி கிளறி விட்டு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சு அப்படின்னா வடிகட்டிடுங்க. இதில் இப்போ நல்லா ஊறின ஜவ்வரிசியில் கொஞ்சம் உப்பு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். நான் இதை 2 பாகமாக எடுக்க போகிறேன். ஏன்னா காரமாக செய்கிறது, காரம் தான் நமக்கு பிடிக்கும். அதனால் காரமாக கொஞ்சம் செய்கிறதுக்காக தனியாக எடுக்க போகிறேன். இப்போ உப்பும் பெருங்காயத்தூளும் போட்டு எல்லா ஜவ்வரிசியும் ஒன்று போல் கலந்ததுக்கப்புறம் பாதி இன்னொரு கப்பில் எடுத்து அதில் கொஞ்சம் சீரகமும் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஜவ்வரிசி எந்த அளவுக்கு ஊறி இருக்குது பாருங்கள். நல்லா இப்படி கில்லுனா அது உடையணும், அந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். ஊறினா தான் உங்களுக்கு பொரிஞ்சு வர்றப்போ நல்லாயிருக்கும். இப்போ அதை பாதியாக நான் எடுத்துக்க போகிறேன். இதில் சீரகமும் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன்.
உங்களுக்கு ஒரே வெறுமனே ஜவ்வரிசி வடை மட்டும் போதுனாலும் அப்படி வச்சுக்கலாம். சீரகம் சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறப்போ நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாப்பாடோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதனால் நான் ரெண்டாக எடுத்து செய்கிறேன். இதை இப்படியும் நல்லா கலந்துட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் வேலையும் நமக்கு. நல்லா கலந்தாச்சு. இப்போ இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை நல்லா தடவிக்கிட்டு அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வேக வச்சு எடுக்கிறப்போ ஈஸியாக எடுக்க முடியும். எல்லா தட்டுலேயும் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்கிறத எல்லா தட்டுலேயும் ஒன்று போல் எத்தனை தட்டு இருக்கோ எல்லா தட்டுலேயும் நம்ம ஊற்றி இட்லி வேக வச்ச மாதிரி வேக வச்சு எடுக்க வேண்டியதாங்க. நான் காரம் தனியாக, ஒயிட்டாக தனியாக, ரெண்டு தனித்தனியாக வச்சுக்கிட்டு வேக வச்சேன். இப்போ காரம் போட்டிருக்கேன். இப்போது தனியாக ஒயிட் மட்டும் எதுவுமே போடாமல் பெருங்காயத்தூள் உப்பு மட்டும் போட்டு அதை கலந்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் ஒரு தட்டில் இப்படி மாற்றி மாற்றி எல்லா தட்டுலேயும் ஊற்றி நம்ம இப்போ வேக வைக்கலாம். இதை நல்லா அந்த தட்டோட அகலம் வரைக்கும் நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஒவ்வொன்றும் மேலே மேலே இருக்காமல் எல்லாத்தையும் ஈவனாக நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா தான் நல்லா அகலமாக கிடைக்கும். இல்லைன்னா கும்பலாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா தட்டுலையும் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா வேக வச்சு ஹையில் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் அது வெந்துருங்க. வெந்த உடனே நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. அதை காட்டுறேன் நான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிற வடகம் தான். ஒரு 10 நிமிஷம் போகும். வேகிற டைம் ரொம்பலாம் பிடிக்காது. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது. இதிலே தெரிஞ்சிடும் நமக்கு வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி. இது எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுக்கிறப்போ ஈஸியாக நமக்கு தட்டிலேருந்து வடகம் வந்துருங்க. அதை நம்ம ஒரு சாக்கு, அரிசி சாக்கு இருக்கு இல்லையா, இது வந்து பாலித்தீன் கவரில் தான் காய வைக்கணுங்க. துணியில் காய வச்சா ஒட்டிக்கும், திருப்பி போட்டு காய வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் பாலித்தீன் கவர் இல்லைன்னா அரிசி சாக்கை தான் நான் கட் பண்ணி போட்டு காய வைக்க போகிறேன். இந்த பாருங்கள், நல்லா ஈவனாக எல்லாம் வெந்துருச்சு. எல்லா தட்டையும் கொஞ்ச நேரம் நம்ம ஆற விடலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் நமக்கு எடுக்க ஈஸியாக வரும். நம்ம ஃபஸ்ட்டே ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஈஸியாக எடுக்க வந்துடும். இதை நான் சாக்கு, நம்ம அரிசி சாக்கை தான் கட் பண்ணி அதில் தான் காய வைக்கிறேன். அப்போ தான் நமக்கு திருப்பி போட்டு காய வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா தட்டில் உள்ளதையும் இந்த மாதிரி எடுத்து போட்டு காய வச்சு ஒரு 2 நாள் ஆகுங்க காயறதுக்கு. காஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். நல்ல வெயில்னால் 2 நாளில் நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும்.
ஈஸி தானேங்க, இது செய்கிறதும் ஈஸி. வடகம் போட தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக நம்ம போட்டுடலாம். பொரித்து கொடுத்து பாருங்களேன், வீட்டில் உள்ளவங்க ரொம்பவே பிடிக்கும் எல்லாத்துக்குமே. ரொம்ப அருமையாக இருக்குது அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். இதை இப்படி திருப்பி போட்டு நல்லா ஒரு 2 நாளுக்கு அப்புறம் பார்த்தா வடகம் வந்து உங்களுக்கு இப்படி இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இது வெறும் ஒயிட் கலர் மட்டும். இதில் வந்து நம்ம காரப்பொடி, சீரகம் இதெல்லாம் போட்டோம் இல்லையா, அந்த வடகம் ரெண்டுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ பொரியுது பாருங்கள், எவ்வளோ அருமையாக பொரியுது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக என் வீடியோ உங்களுக்கு கிடைக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.